Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வால்நட்ஸ் மிகவும் நல்லது, ஆனால் அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஏன்னு தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆரோக்கிய உணவு முறை பட்டியல் என்று இப்போது எடுத்தால் அதில் கண்டிப்பாக நட்ஸ் இடம்பெற்றிருக்கும். ஏனெனில் கடந்த காலங்களோடு ஒப்பிடுகையில் தற்போது நமது உணவுகள் சத்தானதாக இல்லை. அதனால் உடல் ஆரோக்கியத்தை பெற பழங்கள், நட்ஸ் போன்றவற்றை நாம் பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட நட்ஸ் வகைகளில் முக்கியமான ஒன்றுதான் ஆக்ரூட் பருப்பு, அதாவது வால்நட்ஸ். ஒரு காலத்தில் அரச குடும்பத்தினர் மட்டுமே இதனை சாப்பிட்டு வந்தார்கள். அப்படி அரச குடும்பத்தினர் மட்டும் பயன்படுத்த வேண்டும் என சொல்லப்பட்டதற்கு காரணமாக இருந்த வால்நட்ஸில் உள்ள ஊட்டச்சத்து நன்மைகள் குறித்து தான் இப்போது பார்க்க போகிறோம். முதலில் இந்த வால்நட்ஸ் ஒமேகா 3 கொழுப்பு அமிலமான ஆல்பா லினோலெனிக் அமிலத்தின், அதாவது ALAவின் சிறந்த மூலமாகும். இந்த ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அதிகம் காணப்படும் ஒரே பருப்பு வகை வால்நட்ஸ் தான். அதிக கொழுப்பு பெரும்பாலும் உடலில் வீக்கத்தை ஏற்படுத்தும். இது இதய நோய்களை ஏற்படுத்துகிறது. ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் வீக்கத்தை குறைக்கின்றன. வால்நட்ஸில் காணப்படும் ஆக்சனேற்றிகள், அலர்ஜி எதிர்ப்பு பாலிஃபினால்கள் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. மேலும் வயதாகும் போது ஏற்படும் அறிவாற்றல் குறைபாட்டை மெதுவாக்கும் எனவும் ரிசர்ச் சொல்கிறது. குடல் பாக்டீரியாக்கள் ஆரோக்கியத்திற்கு அவசியமானவை. ஆரோக்கியமான குடல் பாக்டீரியாக்கள் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், செரிமானத்தை எளிதாக்கவும், உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சவும் உதவுகின்றன. வால்நட்ஸ் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். தினமும் வால்நட் சாப்பிடும் பெரியவர்களுக்கு குடலின் நுண்ணுயிர் உற்பத்தி அதிகமாக இருப்பதாக நேஷனல் லைப்ரரி ஆஃப் மெடிசன் வெளியிட்டுள்ள ஒரு கட்டுரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடலில் உள்ள நுண்ணுயிரிகள் வால்நட்ஸில் காணப்படும் சேர்மங்களை கொண்டு யூரோலித்தின், அதாவது தசைகளின் வலிமையை மேம்படுத்த உதவும் கலவையை உற்பத்தி செய்கின்றன. இந்த யூரோலித்தின்கள் சில புற்றுநோய்களுக்கான ஆபத்தை குறைக்க உதவும். குறிப்பாக வயிறு மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் ஆபத்தை இது குறைக்கிறதாம். அமெரிக்க விவசாயத்துறை பரிந்துரைப்படி அமெரிக்காவில் வாரத்திற்கு 5 அவுன்ஸ் வால்நட்ஸ் எடுத்துக்கொள்ளலாம் என சொல்லப்படுகிறது. அதிகமாக எடுத்துக்கொண்டால் கலோரி அளவு அதிகமாகிவிடும். ஒரு அவுன்ஸ் வால்நட்டில் 190 கலோரி உள்ளது. கலோரிகளைப் போலவே வால்நட்ஸில் ஊட்டச்சத்துக்களும் அதிகமாக உள்ளன. வால்நட்ஸில் உள்ள ஆரோக்கியமான நிறைவுறா கொழுப்புக்கள் நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை தரும். இதனால் எளிதில் பசி எடுக்காது. மேலும் உடலுக்கு தேவையான இரும்பு சத்தும் மெக்னீசியத்தையும் தருகிறது. வால்நட்ஸில் உள்ள ஆரோக்கிய நன்மைகளை அப்படியே பெற பச்சையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வாங்கும்போது உப்பு சேர்க்காததாக பார்த்து வாங்குங்கள். ஓட்மீலில் கலந்து சாப்பிடலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.